நம்ம வந்து கூவம் ஆறை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த கூவம் ஆறு வந்து கூவம் கிராமத்திலேருந்து உற்பத்தியாகி வருதுன்னு பார்த்தோம். அது புத்த மதம் வந்து அழிக்கப்பட்டு இந்து மதம் அந்த இடத்துல இருந்ததுன்றதையும் பார்த்தோம். இப்போ புத்த மதத்தை எடுத்துப்போம். புத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நிறைய இடத்துல போய் சொற்பொழிவாட்டுறாரு, உபதேசம் பண்ணிவிட்டு காலையில் ஃபுல்லாக பயங்கர வேலை செஞ்சுட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துல போய் தங்கணும்னு சொல்லி ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் ஒரு அறை அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த அறையில் போய் அவர் தங்குறாரு. அதே அறைக்கு பக்கத்து அறையில் ஒரு நாட்டுடைய அரசன் எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு அவனுடைய வேலைகளை முடிச்சுட்டு அவன் வந்து பக்கத்து அறையில் வந்து உட்காந்து ஓய்வு எடுக்கிறார். அவனுக்கு தெரியும், ஓகே நம்மளுடைய அறைக்கு பக்கத்து அறையில் புத்தர் வந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு தெரியும். இருந்தாலும் இவர் இந்த அறையில் ஒரு அறையில் அரசர் படுத்து தூங்கிட்டு இருக்காரு, இன்னொரு அறையில் வந்து புத்தர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அது சரியாக நைட்டு ஒரு 1 மணிக்கு வந்து நாயெலாம் குரைக்க ஆரம்பிக்குது. குரைக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்ன ஆகுதுன்னா, அரசனால் தூங்கவே முடியல. இப்படி பொருளாரு அப்படி பொருளாரு 2 மணி ஆகுது, 3 மணி ஆகுது, அவனால் தூங்கவே முடியல. என்னடா இது மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு நம்மளால் தூங்க முடியல. ஒரு வேளை புத்தர் தூங்குறாரா முழிச்சிட்டு இருக்காரா அதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவன் போயிட்டு கதவை பூட்டி இருக்கு. சரி ஜன்னலை திறந்து பார்க்கும்போது புத்தர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கார். எப்படி இவரால் தூங்க முடியுது, இவ்வளோ நாய்கள் குரைக்குது, நாய் சத்தத்தில் என்னால் தூங்கவே முடியல, 2-3 மணி நேரம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்னா இவர் எப்படி தூங்குறாருன்னு சொல்லிட்டு கதவை தட்டி கூப்பிட்டோன்னே புத்தர் முழிச்சிட்டார். முழிச்சு வெளியில் வராரு. வெளியே வந்தால் நான் வந்து இது மாதிரி ஒரு நாட்டினுடைய அரசன், நான் உங்கள் அறைக்கு பக்கத்து அறையில் தான் தங்கியிருக்கேன், இது மாதிரி நாய் குரைக்குது, என்னால் தூங்கவே முடியல, ஆனால் நீங்கள் எப்படி தூங்குறீங்க அப்படின்னு வந்து கேட்கும் போது புத்தர் சொல்கிறார், நாய்கள் குரைப்பதை கவனத்தில் கொள்ளாது. இதுதான் முக்கியமான வார்த்தை. அவன் சொல்கிறான், எப்படி நம்ம நாய் குரைக்கிறத வந்து நம்ம கவனத்தில் இல்லாமல் எப்படி தூங்க முடியும் அப்படின்னு சொல்லி புத்தர்கிட்ட அரசன் கேட்குறான். அப்போ தான் சொல்கிறாரு, நம்ம வந்து நாயை வந்து குரைக்கிறத நீ கவனத்தில் வச்சனால தான் உன்னால் தூங்க முடியல. அதே மாதிரி வாழ்க்கை அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளை பற்றி குறை சொல்கிறவங்க நிறையா இருப்பாங்க. வந்து நம்மளை பிடிக்காம நம்மளை வந்து குறை சொல்லுவாங்க, நம்மளை புறங்கூறுவாங்க, நம்மளை ஏளனம் செய்வாங்க, அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வாழ முடியாது, நமக்கு வந்து நிம்மதின்றது இருக்காது. அதே போல தான் நாய்கள் குரைப்பதை நீ கவனத்தில் கொண்டால் எப்படி உன்னால் தூங்க முடியவில்லையோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் குறை சொல்கிறவங்க, ஏளனம் செய்கிறவங்க, அவமானப்படுத்துகிறவங்க, இதெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சா வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. அதனால் நாய்கள் குரைப்பதை கவனத்தில் கொள்ளாது அப்படின்னு சொல்லி புத்தர் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். ஸோ.